Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் பசங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பிட்டேங்க. அவங்க டியூஷனுக்கு வந்த அப்புறமா இந்த கொண்டக்கடலையும் பச்சை பயிரும் ஊற வச்சு வச்சுருந்தது. லைட்டாக முளை கட்டியிருக்கு பச்சை பயிறு, இன்னும் முழுசாக ஆகலை. இதை வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டேன். மதியத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து சாதம் செஞ்சு தண்ணி ஊற்றி கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து கஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு ப்ளஸ் வந்து கொண்டக்கடலை பச்சை பயிரெலாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வச்சு ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிக்சர் கொஞ்சம் தக்காளி அதை வந்து நசுக்கி ஒரு சைட் டிஷ் மாதிரி பண்ணியிருக்கேன்.
வாங்கி போட்டா.
இது வந்து தக்காளி வந்து சுட்டுட்டு அதில் வந்து அந்த மிக்சர் போட்டு ரெடி பண்ணது. சிம்பிளான ரெண்டு சைட் டிஷ் வச்சு மதியம் கஞ்சி சாதம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பசங்க நாலு மணிக்கு டியூஷன் கிளம்புன அப்புறமா எங்கள் ஒன்று விட்டு ஓரக்குத்தி வந்து பஜார் போயிருந்தால் கொஞ்சம் தூரமாக அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு. சரி, அவகிட்ட வந்து போகும்போது நான் ஏதாவது வேணுமான்னு கேட்டால், மோஸ்ட்லி எனக்கு ஏதாவது வேணும்னா அவள் அடிக்கடி போவாள். அப்போ நான் சொல்லிவிட்டால் வாங்கிட்டு வந்துடுவா. அதனால் சரி ரெண்டு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து எக்லெஸ் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லியிருந்தேன். அவள் வாங்கிட்டு வந்திருந்தா. அதை தான் வந்து பசங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கொடுத்தேன், நல்லா இருக்கா டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்களே வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து சாப்பிடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பீஸ் தான் ஆக்சுவலி இருந்ததான், லாஸ்ட்டாக காலி ஆகிடுச்சான். அதனால் வந்து ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தா. இல்லைனா எனக்குமே கேக்குனா ரொம்ப பிடிக்கும். அதனால் மூணு பீஸ் சொல்லியிருந்தேன். அவள் வந்து அக்கா ரெண்டு தான் இருந்ததுக்கா எக்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தா. பசங்களுக்கு வந்து சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ஊட்டினோடனே ரெண்டு பேரும் நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்கு ரெண்டு பேரும் ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு தான் இருக்குது அப்படின்றதுனால ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாதி பாதி சாப்பிட்டாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் பாதி பாதி எனக்கு ஊட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா பெரியவன் வந்து இந்த மாதிரி கொண்டக்கடலை பச்சை பயிறு ஊற வச்சுருந்தா. இதில் வந்து பச்சை பயிரில் எனக்கு சக்கரை போட்டு கூட நான் சாப்பிடுவேன், இந்த கொண்டக்கடலை ஏன் போட்டேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். நான் சரி நான் நாளைக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து லைவ் பண்ணி முடித்த அப்புறமா ரெண்டு பேரும் லைவ் பண்ணும்போது ஒரே அட்டகாசம் பண்ணிட்டாங்க. பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், லைவில் ஃபுல்லாக வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா மதியம் செஞ்ச பொரியல், உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை பச்சை பயிறு போட்டுது. அதுக்கப்புறம் கோதுமை தோசை வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து லைட்டாக வந்து இனிப்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு செஞ்சுருந்தேன். இதோட வச்சு சாப்பிட்டா ஓகே, இல்லைனா வந்து வெறும் பொரியல் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நான் வந்து பொரியல் சாப்பிட்டு அதோட வந்து ஒரு தோசை பாதி சாப்பிட்டுக்கிட்டேன். பசங்க வந்து பாலில் தொட்டுட்டு இந்த தோசையை சாப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டாங்க தோசை, மீதி அப்படியே வச்சுட்டாங்க. ஏன்னா அப்பா வந்து லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க, அவல் பிரசாதம் சாப்பிட்டுட்டாங்க. அதனால் ரெண்டு பேருமே தோசை சாப்பிடல, அப்படியே வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில், நாளைக்கு காலையில் சாப்பிட்டுப்பாங்கன்னு சொல்லி பொரியலோடு சேர்த்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. இதான் நைட்டுக்கு டின்னருங்க. பால் இருக்குது, அவங்க ரெண்டு பேருமே போதும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.